Good morning friends. இன்றைக்கி நம்ம தமிழில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இணை எழுத்துக்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக் ஒன்று பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இணை எழுத்துக்கள் அப்படிங்கிற டாபிக் முன்னாடி நமக்கு வல்லினம்னா என்ன, மெல்லினம்னா என்ன, இடையின எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரியுமான்னு பாருங்கள். இப்போ டக்குன்னு இடையில வந்து ஒரு வார்த்தை கொடுத்து அது வல்லினம் எழுத்தா இல்லை மெல்லின எழுத்தா இடையின எழுத்தா அப்படின்னு சொன்னோம்னா ஒரு செகண்ட் யோசிப்போம். இப்போ காங்காச்சாவை இந்த வருஷ பிரகாரம் எழுதிக்குங்க. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இ, இர், இல், இவ், இல், இல், இர், இன் இப்படின்னு ம எழுதிக்கிங்க. இப்போ வந்து நமக்கு எது இதில் வந்து எது வல்லினம், எது மெல்லினம், எது இடையினம் அப்படிங்கிறது தெரியும். நம்ம வந்து வருஷ பிரகாரம் எழுதக்கூடாது, இந்த சைடில் எழுதிங்க. இக்குக்கு அடுத்து இங்கு, இச்சுக்கு அடுத்து இஞ்சு, இட்டுக்கு அப்புறம் இன்னு, இந்துக்கு அப்புறம் இந்து, இப்புக்கு அப்புறம் இம்மு, இ, இர் இந்த பிரகாரம் எழுதிக்கிட்டோம்னா இப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, இதுக்கப்புறம் ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, இந்த கடைசியாக இருக்கிற இர்ரு இன்னு எடுத்து நம்ம இங்கே எழுதிக்குவோம், இர்ரு இன்னுன்ட்டு. இப்போ இப்போ கடைசியாக இருந்த இர்ரு இன்னை எடுத்து ஆறாவது இடத்துல இர் இன் அப்படின்னு எழுதிட்டோம். இப்போ சொல்லி பாருங்கள். இக்கு, இச்சு, இண்டு, இத்து, இப்பு, இர் இது அனைத்தும் வல்லினம். இங்கு, இச்சு, இன்னு, இந்து, இம், இன் இது மெல்லினம். இது ரெண்டுலேயும் வராதது இடையினம். இப்படி ஒரு ரெண்டு டைம் சொல்லி பாருங்கள், நமக்கு ஈஸியாக ஞாபகத்தில் வந்துடும். அடுத்து இணை எழுத்துக்கள் என்ன இதுன்னு பார்ப்போம். வல்லினத்துக்கு அதுக்கு இனமான மெல்லினம் எழுத்து வரும். மெல்லினத்துக்கு அதுக்கு இனமாக வல்லின எழுத்துக்கள் மட்டும் வரும். இடையின எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் கிடையாது. உயிர் நெடில் எழுத்துக்களுக்கு உயிர் குறில் எழுத்துக்களுக்கு இடை இணையாக வரும். உயிர் குறில் எழுத்துக்கு உயிர் நெடில் எழுத்து இணையாக வரும். இணை எழுத்து இல்லாத எழுத்து என்ன? ஐ, ஔ ரெண்டுமே நெடில் எழுத்து. இதுக்கு வந்து குறில் எழுத்து கிடையாது. ஆனால் ஐ அப்படின்னு சொல்லும்போது ஈங்கிற ஓசையில் முடிகிறதுனால ஐக்கு ஈங்கிறது இணை எழுத்தாகவும், ஔ என்னும் சொல்லும்போது ஊங்கிற ஓசையில் முடிகிறதுனால அவுக்கு உ இணை எழுத்தாகவும் வரும். ஸ்கூல் புக்ஸில் ஒரு சில எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க இணை எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்ட்டு. வாங்க அதை பார்ப்போம். திங்கள், மஞ்சள், சந்தனம், அம்பு, தென்றல் இப்படி கொடுத்துருக்கு. இப்போ இதை பார்த்தோம்னா இதில் எது இணை எழுத்தும்னா இங்குக்கு அதுக்கு பக்கத்தில் கா வந்திருக்கு, மஞ்சளுக்கு அதுக்கு பக்கத்தில் இஞ்சுக்கு பக்கத்தில் சா வந்திருக்கு, இந்துக்கு தா வந்திருக்கு, இம்முக்கு பூ வந்திருக்கு. வல்லின எழுத்துக்கு இணைய அதுக்கு பக்கத்தில் அதோட மெல்லின எழுத்து வந்திருக்கு. இங்கு, இஞ்சு, இந்து, இம்மு, இன்னு இது வந்து மெல்லின மெய்யெழுத்து. அதுக்கு பக்கத்தில் பார்த்தோம்னா வல்லின எழுத்து வந்திருக்குது. கா, சா, தா, பூ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா மெல்லின எழுத்துக்கள். மெல்லின மெய்யெழுத்துக்கு பக்கத்தில் வல்லின உயிரெழுத்து வந்திருக்கு. இதுதான் மெல்லினத்துக்கும் வல்லின இணையாகவும் வல்லினத்துக்கு மெய்யினம் இணையாகவும் வரும். இதுதான் இணை எழுத்துக்கள். உயிரெழுத்துக்களில் நெடிலுக்கு குறில் எழுத்தும் குறிலுக்கு நெடில் எழுத்தும் அதனோட இணை எழுத்தாக வரும். ஐ ஔ ரெண்டுமே நெடில் எழுத்து, இதுக்கு வந்து குறில் எழுத்து கிடையாது. ஆனால் ஐ அப்படின்னு சொல்லும்போது ஈங்கிற ஓசையில் முடிகிறதுனால ஐக்கு ஈங்கிறது இணை எழுத்தாகவும், ஔ என்னும் சொல்லும்போது ஊங்கிற ஓசையில் முடிகிறதுனால அவுக்கு உ இணை எழுத்தாகவும் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஒரு ரெண்டு டைம் நீங்கள் கேட்டு அப்படியே ஒரு நோட்டில் எழுதிட்டு நீங்களே படித்து பார்க்கும்போதும் ஈஸியாக மனசில் பதிஞ்சிடும். Thank you.